Sai Sankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் வேணும்னு நினைக்கிற தகவல் கமெண்ட்ஸில் கொடுக்குறீங்க, அதை நிச்சயமாக ஒரு எபிசோட் வழியாக நான் உங்களுக்கு தரேன். இந்த வாரம் நம்ம என்ன ஒரு அற்புதமான ஒரு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸில் கொடுக்குறீங்க, அம்மா இந்த மாதிரி என்னுடைய குழந்தை வந்து ஒரு எக்ஸாமுக்கு போகிறாங்க, பரீட்சைக்கு போகிறாங்க, அவங்க நல்ல மார்க் வாங்கணும்னு வேண்டிக்கோங்க. ஒரு பேங்க் எக்ஸாமுக்கு போகிறாங்க, நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க, அக்கா நான் வந்து பேங்க் எக்ஸாம் எழுத போகிறேன்க்கா, எனக்கு நல்ல மார்க் வரணும்னு வேண்டிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம், பேங்க் எக்ஸாம், நிறைய பேர் கலைத்துறை. இப்போ வந்து நம்ம நிறைய உழைப்போங்க, ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊழியம் இருக்கவே இருக்காது. நாங்கள் நல்லா உழைக்கிறோங்க, அந்த அளவுக்கு ஒரு பணம் வரவே இல்லை. நாங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறோம், ஆனால் அந்த அளவுக்கு ஒரு புகழ் வரவே இல்லை. இதனாலெல்லாம் ஒரு மன கஷ்டம் ஏற்படுதுங்க. மன கஷ்டம்னால நாங்கள் சண்டை போட்டுடுறோம், எதிரி ஜாஸ்தி ஆயிடுது. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். அற்புதமான ஒரு முருகப்பெருமானுடைய வழிபாடு. அந்த முருகப்பெருமானை பற்றி என்ன ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். முருகன் அப்படின்னு சொன்னாலே குன்றுதோறும் குமரன் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். எங்கெல்லாம் குன்று மலை இருக்கோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் இருப்பார். அற்புதமான ஒரு தெய்வம், அழகான தெய்வம். அவரை பற்றி அருணகிரிநாத சுவாமிகள் அவ்வளவு அவ்வளவு அழகா எழுதியிருக்கார். ஏன் அந்த குழந்தை தெய்வத்தை பத்தி நீங்க முருகனோட எந்த போட்டோ வேணாலும் பாருங்களேன், ஒரு குழந்தை முகம், அந்த முகத்தை பார்த்தாலே போரும், எல்லாம் மெய்மறந்து போயிடுவோம். முருகன் அப்படின்றவருக்கு ஒரு பேரே இருக்கு, விசாகன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த வைகாசி விசாகம் அப்படின்றது முருகப்பெருமான் அவதரித்த நாள் அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த விசாகன் அப்படின்ற பேர் எங்க இருந்தது? வி அப்படின்னா பறவை அப்படின்னு அர்த்தம். இப்போ வாசகம் அப்படின்னா பயணிக்கிறது, பயணம் பண்ணி போறோம் இல்லையா, அதான் வாசகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த விசாகம் அப்படின்னா பறவையில் பயணிக்கும் நபர், அவர்தான் முருகப்பெருமான். அந்த விசாகம் நட்சத்திரத்திலையும் பிறந்ததுனால கரெக்டா இந்த நட்சத்திரத்தோட அர்த்தமும் சேர்ந்து வர்றதுனால விசாகன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு.
இந்த முருகப்பெருமான் நான் சொன்ன மாதிரி அந்த குழந்தை தெய்வம் ஒரு எவ்வளவோ திருப்புகழ் எழுதியிருக்கார். ஆனா அந்த குழந்தை பருவத்தை பத்தியே அந்த ஒரு திருப்புகழ்ல வரும். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகழ்ன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். எவ்வளவு ஒரு அழகான ஒரு திருப்புகழ். கேட்க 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 நம்மளையே மறந்து போயிடுவோம். அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய், ஒரு இளைஞனாய் குழந்தையாக இந்த பூமியில பிறந்து அந்த குழந்தையாகவே தவழ்ந்து இந்த உலகத்துல ஒரு இளைஞனாய் இருந்து, அந்த வரியில பாத்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அந்த குழந்தையோடைய அந்த மொழி தமிழ்னு சொன்னாலே தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தானே சொல்றோம். அந்த குழந்தை அந்த பேசும் அழகு, அந்த குழந்தையோடைய அந்த வண்ணம், அந்த குழந்தையோடைய ஆற்றல், குழந்தையோடைய வீரம், அம்மா கிட்டேந்து வேல் வாங்கின்ற தருணம் எல்லாமே அழகு. அந்த குழந்தை பற்றி அந்த குழந்தை பதினாறாய் அந்த பதினாறு வயசு வரைக்கும் அந்த அழகை பற்றி என்னமா எழுதியிருக்கார் அருணகிரிநாத சுவாமிகள். அந்த முருகப்பெருமானை எப்படியெல்லாம் வணங்கலாம் அப்படின்னா வாய் வார்த்தை இல்லை. எப்படி வேணாலும் முருகா அப்படின்னு சொன்னால் எந்த இடத்துலேருந்தோ ஓடி வந்துடுவார் அந்த முருகன். நம்ம எல்லாருக்கும் கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக இருக்கார் முருகன். அந்த முருகனை அற்புதமான ஒரு மந்திரத்தால் பல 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 பலன்களை தரும் ஒரு மந்திரத்தை பத்தி தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் முருகன் தன்னுடைய கையில் எப்படி வேல் வாங்கினார். இதை பத்தி நான் ஒரு தனியா ஒரு எபிசோடே கொடுத்திருந்தேன். அதோட லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன். அந்த வேலை ரொம்ப ரொம்ப அது ரொம்ப கிளியரா அந்த எபிசோட் நீங்க கேட்டு பாருங்க. அந்த சிக்கல் அப்படின்ற இடத்திலிருந்து எப்படி அவருடைய அம்மா, அதாவது சக்தி கிட்டேந்து அந்த வேலை வாங்கினார் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுல அந்த வேல் தன்னுடைய தாயார் கிட்டேந்து தந்தோ தன்னுடைய தந்தையும் தாயும் சேர்ந்து ஒரு சக்தியா அந்த வேலை எடுத்து முருகப்பெருமான் கிட்ட கொடுத்து அந்த வேலை எடுத்து நேரா திருச்செந்தூர் அப்படின்ற ஸ்தலத்திற்கு வந்து அங்க சூரபத்மனை வதம் செய்தார், சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணார் அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த சூரபத்மனுக்கு ஆணவம் அகந்தைன்னு இல்லாத ஒரு கெட்ட குணங்களே கிடையாது. ஆனா கடைசியில எப்படி அந்த சூரபத்மனுக்கு மாயை எப்படி வேணாலும் அவர் மாறலாம், அந்த மாதிரி தலைகீழான ஒரு மாமரமாக மாறினார் சூரபத்மன். முருகப்பெருமானோ தன்னுடைய வேல் எடுத்து அந்த தலைகீழான மாமரத்தை அப்படியே ரெண்டாக பிளந்து ஒரு பாதி தன்னுடைய வாகனம் மயிலாக மாற்றி மற்றொரு பாதி இந்த அவருடைய கொடி இந்த சேவலாக சேவல் கொடியாக மாத்திருக்கார். அப்படின்றதுதான் அற்புதமான ஒரு விஷயம். இது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ என்ன, இன்னைக்கும் நீங்க பாருங்களேன், அந்த மயில் அப்படின்றது ஒரு பகுதி மயிலாக மாத்தினார், அந்த பாகம் ரெண்டாக பிளந்து ஒரு பகுதி மயிலாக மாத்தினார். இன்னைக்கும் எப்படி அந்த மயில் மேல இப்படி ஏறி உட்கார்ந்தான் முருகன் பயணிப்பார். ஏன்னா சூரபத்மன் என்னதான் ஆணவம் அகங்காரத்தோட இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு அதெல்லாம் தாண்டி முருகப்பெருமான் மேல ஒரு அபரிவிதமான பக்தி. என்னென்னைக்கும் என்னுடைய ஆணவம் அழிந்து போய் என் உன்னுடைய பாதம் என் மேல் பட வேண்டும், என் மேல பட்டு எனக்கு ஒரு ஒரு வாட்டியும் உன் பாதம் என் மேல படும் பொழுது எனக்கு ஒரு சந்தோஷம், என்னுடைய ஆணவம் அகன்று போக வேண்டும் அப்படின்னுனால்தான் ஒரு பகுதி மயிலாக மாத்தினார். இன்னொரு பகுதி சேவல். சேவல் எப்படி கத்தும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், கொக்கரக்கோ அப்படின்னு கத்தும். அதாவது கொக்கு அரகோ அப்படின்னு அதை பிரிக்கணும். அப்போ கொக்கு அப்படின்னா தலைகீழாக இருக்கிற மாமரம், அரகோ அப்படின்னா அப்படியே அறுக்கிறது. அதாவது தலைகீழாக இருக்கிற அந்த அகந்தையை அறுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஒரு வாட்டி அந்த அகந்தை என்னை விட்டு போகணும் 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 அப்படின்றதுக்காக தான் அந்த சேவலும் கொக்கரக்கோ கொக்கரக்கோன் என்று கூவுகிறது. இப்போ சூரபத்மனை எப்படி சம்ஹாரம் பண்ணி அந்த முருகப்பெருமான் தன் கூடயே வச்சுட்டாருன்னு நம்ம பார்த்திருக்கோம். அப்போ பக்தர்கள் ஆனா நம்ம ஒரு கஷ்டம்னு போகும்பொழுது முருகப்பெருமான் நம்மளை காப்பாற்ற மாட்டாரா? நிச்சயமாக காப்பாத்துவாருங்க. இப்போ முதல்ல மன கஷ்டத்துக்கு ஒரு சொல்யூஷன் இந்த எபிசோட் முழுக்க பாருங்க. ரொம்ப ஒரு அற்புதமான எபிசோட். உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காரணம் என்னன்னா ஒரு ஒரு வாரம் இந்த மாதிரி அற்புதமான தகவல் எல்லாம் நம்ம கேட்போம். இப்போ முதல்ல மன கஷ்டம் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், மன அமைதி இல்லாதவங்க என்ன பண்ணலாம்? அதே மாதிரி நான் சொல்ல மாதிரி எவ்வளவோ படிக்கிறோம், ஆனா எங்களுக்கு நல்ல மார்க் வரல, ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் இல்லை சொசைட்டில, இந்த மாதிரி கஷ்டங்களே எங்களுக்கு இருக்குமா, நாங்க என்ன பண்றது அப்படின்னா முருகனுக்கான மூன்று மந்திரங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்ன? வேல் மந்திரம், அதாவது வேல் விருத்தம் அப்படின்னு சொல்லுவோம். வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம் அப்படின்னு இருக்கு.
இதெல்லாம் கூகுள்ல டைப் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஒரு விருத்தமும் வந்துடும். முதல்ல வேல் விருத்தம் பார்ப்போம். இந்த மன கஷ்டம், மனக்குழப்பம், மன அமைதி இல்லாதவங்க இந்த வேல் விருத்தத்தை படிங்க. காரணம் என்ன? வேலுக்கு அதீத சக்தி உண்டு. அந்த சூரபத்மனி என்ன பண்ணார்? அந்த வேலால தான் அழித்தார், சம்ஹாரம் பண்ணார். அந்த அளவுக்கு சக்தி நம்ம மனசுக்கும் கிடைக்கணும். மனபலம் உண்டாரத்துக்கு வேல் விருத்தம் படித்தால், நிறைய மனசுல கஷ்டம் இருக்குங்க, கஷ்டம் போகவே மாட்டேங்குது, மனசுல இருக்கிற குழப்பத்தினால எதுவுமே கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண முடியல, இந்த மாதிரி மன சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மன நோயாக இருந்தால் நிறைய பேர் சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போவாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாது. இந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்தால் வேல் விருத்தம் ஒரு பெரிய மெடிசன் நமக்கு. அந்த வேல் விருத்தத்தை கண்டிப்பாக பாராயணம் பண்ணுங்க. அடுத்தது முக்கியமான விஷயம், எதிரி தொல்லை இருக்கு, எங்களுக்கு என்னமோ தெரியலங்க, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைனால ஏகப்பட்ட எதிரி தொல்லை, கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள். நம்ம வீட்டுல சாதாரணமா இருப்போங்க, பிரச்சனை எந்த இடத்துல இருந்து வருதுன்னு தெரியாது. அப்ப யாரு? ஏதோ ஒரு எதிரி மறைந்திருக்கான். நம்ம வீட்டுக்குள்ளேயே வரவங்க எல்லாரும் நல்ல மனிதர்களாக இருப்பாங்களான்னு நம்மளுக்கு தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும். நம்ம நேரா என்ன சொல்லுவாங்க, நீ நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா பின்னாடி போய் இவ்வளவு இப்படி இருக்காள், இவ்வளவு பணத்தோடு இருக்காளே, அவ அப்படிலாம் இருக்கவே கூடாது, அவளுக்கு மட்டும் பணம் இருக்கு, எனக்கு இல்லை, இந்த மாதிரி சொல்றவங்களும் ஏராளம். அப்போ இந்த கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகளோ கண்ணுக்கு தெரியாத எதிரிகளோ, உங்களுக்கு எதிரி தொல்லை இருந்தால், திருஷ்டி பிரச்சனை இருந்தால் இந்த இடத்துல கண்டிப்பாக மயில் விருத்தம் படிக்கணும். காரணம் என்ன? மயில் மேலேறி முருகப்பெருமான் போறார், எல்லா இடத்துலயும் அப்படிதானே பயணிக்கிறார். அந்த மாதிரி மயிலை பார்த்தாலே உங்களுக்கு மனசுல ஒரு சாந்தம் ஏற்படும் இல்லையா? அந்த ஒரு இடத்துல போறீங்க, ஒரு பீகாக் பாக்குறீங்க, அப்படியே பிரமிச்சு போய் அந்த அழகை பார்த்து பிரமிச்சு போய் நிக்க மாட்டோம். அந்த அதே மாதிரி அந்த மயில் அப்படியே கத்துற விதமும் அவ்வளவு அழகா இருக்கும், கேட்கறதுக்கே ஒரு மாதிரி ரொம்ப மென்மையாக இருக்கும். கேட்கும் போதே ஆஹா மயில் கத்துதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி எதிரிகளுடைய மனசு மாதிரி சாந்தமாயிடுவாங்களாம். அதனால உங்களுக்கு எதிரி பிரச்சனைகளோ எந்த விதமான பிரச்சனைகளோ இருந்தால் இந்த மயில் விருத்தம் படிக்க வேண்டும். அடுத்தது சேவல் விருத்தம், ரொம்ப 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 முக்கியமானது. நான் சொன்ன மாதிரி இந்த கொக்கரக்கோ அப்படின்னு சேவல் கூவுது இல்லையா, நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்மளுக்கு தெரியாம இந்த ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேங்க. ஒரு நல்லா படிச்சுட்டு பெரிய ஆளா ஆயிடுறோம் அப்படின்னா அந்த பெரிய ஆளா ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்குள்ள அகந்தை, ஆணவம் அப்படின்றது ஒண்ணு வந்துடும். சில பேருக்கு இருக்கு. அப்போ அந்த ஆணவம் வரவே கூடாது, அழிஞ்சு போகணும். ஆணவம் அழிஞ்சிச்சு அந்த பிரார்த்தனை நம்மளுக்குள்ள வந்துட்டாலே கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில படிப்படிப்படியாக முன்னேறுவோம். அந்த மாதிரி இந்த கலை மேம்படுறதுக்கு என் குழந்தை எல்லாம் படிக்கிறாங்க, ஆனா எக்ஸாம்ல போய் பண்ண முடியல. பேங்க் எக்ஸாமுக்கு போறோம், எங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரணும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறோம், ஐஏஎஸ் படிக்கிறோம், ஐபிஎஸ், சிவில் சர்வீசஸ், என்னவாக இருந்தாலும் ஒரு இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்றீங்கன்னா கூட சரி, இந்த சேவல் விருத்தத்தை படிங்க. தினம் தினம் இதெல்லாம் பாராயணம் பண்ணலாமானா தாராளமா பாராயணம் பண்ணலாம். ஆனா எதெதற்கு எந்தெந்த விருத்தம் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு லிரிக்ஸ் வந்து மொத்தமும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கணும் அப்படின்றது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அதனால நீங்க கூகுள்ல டைப் பண்ணுங்க வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதற்கான அந்த விருத்தமை படிங்க. ஒரு மன கஷ்டம் இருந்தா வேல் விருத்தம் எடுத்து தொடர்ந்து இதை படிங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மண்டல காலம் இந்த விருத்தம், வேல் விருத்தமோ மயில் விருத்தமோ சேவல் விருத்தமோ படிங்க. எங்களுக்கு வந்து குழந்தையோட கல்வியும் நல்லா இருக்கணும், மன கஷ்டமும் இருக்கக்கூடாது அப்படின்னா வேல் விருத்தமும் படிங்க, சேவல் விருத்தமும் படிங்க. எதிரி தொல்லைக்கு இருக்குன்னா அதற்கான அந்த விருத்தமை படிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்க பிரார்த்தனை எல்லாமே நிறைவேற்றுவார் முருகப்பெருமான். அந்த குழந்தை தெய்வத்தை மனதார வழிபடுவோம். இந்த வழிபாட்டு முறையில உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஒரு ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.